வணக்கம் நண்பர்களே, welcome to Tiruvannamalai times. திருவண்ணாமலையைச் சேர்ந்த சமூக சேவகர் மணிமாறன் அவர்கள் இதுவரைக்கும் 2000க்கும் மேற்பட்ட இறந்து போன ஆதரவற்ற உடல்களை தகனம் செய்துள்ளார் என்பது நாம் அறிந்ததே. அந்த வகையில் கடந்த வாரம் வேலூரில் 2 ஆதரவற்ற உடல்களை தகனம் செய்துள்ளார். அந்த வேளையில் நடிகர் ராகவா லாரன்ஸ் அவர்களின் தாயாரும் அவருடன் இணைந்து அந்த ஆதரவற்ற உடல்களை தகனம் செய்துள்ளார். அந்த காணொலி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அந்த ஆதரவற்ற உடல்களை தகனம் செய்ததோடு மட்டுமில்லாமல் மணிமாறனை அவர் வெகுவாக பாராட்டினார்.
கங்கா நதி தீரா ராகவேந்திரா, துங்கா நதியே ராகவேந்திரா, ராமனின் நேயா ராகவேந்திரா, சேமங்கள் அருள்வாய் ராகவேந்திரா, அனுமானை பணிந்தாய் ராகவேந்திரா, மனதினில் நிறைந்தாய் ராகவேந்திரா, குருகுலவாசா ராகவேந்திரா, குறையெல்லாம் மணியே ராகவேந்திரா, சுதந்திர சீரா ராகவேந்திரா, சுதந்திர புருஷா ராகவேந்திரா, இதந்தர.
வணக்கங்க. நான் வந்து அந்த ரெண்டு பிள்ளைங்களுக்காக வேலூர் கோயிலுக்கு வந்தேன். கோல்டன் டெம்பிளுக்கு பிரார்த்தனை பண்ணுறதுக்காக. அந்த தம்பி நல்லடக்கம் நான் ஏற்கனவே யூடியூப்லாம் பார்த்துருக்கேன், அதே பார்த்துட்டே இருப்பேன். ரொம்ப பிடிக்கும் இவரை. நல்லடக்கம் பண்ணுறதா இந்த இடத்துல வேலூர் கோயிலில் வந்தப்போ சொன்னாங்க. சரின்ட்டு நான் அவரை கான்டாக்ட் பண்ணி நான் வரம்பா, நான் பார்க்கணுன்னா சரி வாங்கம்மான்னு சொல்லி அந்த இடத்த காட்டினாரு. நான் வந்தேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வயசில் வந்து 16 வயசுலேருந்து அவர் பண்ணுறது நான் யூடியூப்பில் பார்த்துன்னே இருப்பேன். ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் இது. அவர் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். இந்த தொண்டு பெரிய பெரிய அளவில் வரணும்னு நான் ராகவேந்திரா வேண்டிக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். இது அனாதைங்கெல்லாம் வந்து இறந்ததெல்லாம் இவர் நல்லடக்கம் பண்ணி அவர் சொந்த செலவில் நல்லடக்கம் பண்ணுறாரு. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இது மேலும் மேலும் வரணும்னு ராகவேந்திரா வேண்டிக்கிறேன்.
இன்னைக்கு என்ன பண்ணீங்க? இன்னைக்கு
இன்றைக்கி வந்து அதான் கோவிலுக்கு வந்தேன். கோவில் வந்ததை விட நல்லா நல்லடக்கம் பண்ணுறத பார்த்துட்டு என் கையாலேயே அவர் பண்ண வச்சார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவர் இன்னும் நல்லா பெரிய பெரிய லெவலில் வரணும்னு என்னுடைய ஆசீர்வாதம். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரெண்டு பேரை இது பண்ணி.
இன்றைக்கி 3 உடல் வர்றதுக்கு இருந்தது.
இரண்டு உடல்.
ஒரு உடல் 3 மணிக்கு லேட் ஆகினா நான் கோவிலுக்கு போனோன்னு சொல்லி 2 உடல் வந்தப்போ என்னை வச்சு பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ராகவேந்திர ஸ்லோகம், சாமி ஸ்லோகம்லாம் பண்ணுமா அப்படின்னாரு. சொல்லாமா, நான் தாராளமாக சொல்லலான்னாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த இதை பார்க்கும்போது நம்ம எவ்வளவோ ஏழை பணக்காரங்களாம் வந்து ஒருத்தர் ஒருத்தர் நீ காசு இல்லைன்னு மதிக்க மாட்றாங்க. ஆனால் ஒரு குழியில் போகும்போதோ எல்லாமே ஒன்றுமே இல்லை உலகத்தில். எல்லாமே பணக்கார ஏழை எல்லாமே இந்த ஒரே மண்ணுக்கு தான் வரணும். இதை பார்க்கும்போது எனக்கு புல்லரிச்சு போச்சு. நான் நினைக்கவே இல்லை இந்த தம்பி என்னை கூப்பிட்டு இப்படி பண்ணுவாருன்னு. சும்மா கேட்டேன், நல்லா தானே பார்த்துட்டு வந்துடுறேன். ஆனால் என் கையாலேயே பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது கிருஷ்ணர் கொடுத்த வரேன்னு நினைக்கிறேன். எங்கள் ராகவேந்திர கிருஷ்ணர் ரொம்ப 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 நன்றி. அவர் ரொம்ப நல்லா இருக்கணும், அவர் குடும்பத்தோடு ரொம்ப நல்லா இருக்கணும். அவர் ஆசீர்வாதம் பண்ணணும்.